Hi, welcome to Honey Bedger Vlogs. இப்படி ஒரு அழகான பியூட்டிஃபுல்லான இடம் நம்ம திண்டுக்கல் சிறுமலையில் இருக்குன்னு உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்? இது உங்களோட சொந்த செலவுலேயே இந்த பாதையை பூரா அமைச்சிருக்கீங்களா ஐயா நீங்கள்?
சொந்த செலவு.
ம்.
அங்கே ஒரு பாறை இருக்குது பார்த்தீங்களா, ஒரு ஆள் பெரட்டி வச்ச பாறை.
ஆமாம், ஒரு ஆளாக பரட்டி வச்சிங்களா?
ஆமாம், இந்த பாறையை வந்து பெரிய பாறையாக இருந்தது.
ஆ. ம். ம்.
இவ்வளோ வருஷம் நெருப்பு போட்டு வச்சு உடச்சி வண்டி போகிறதுக்கு பாதை ஆக்கியிருக்கேன்.
ஓ,
இந்த கல் வந்து 77ல் போட்ட கல்லுங்க.
இந்த கல்லுங்களா?
ஆமாம்.
ஆமாம், 5/4/77.
இந்த ரோட்
யார் இந்த கோயில் சித்தர்கள் எதுவும் வச்சாங்களா?
இல்லை, அது அவங்க சித்தருக்கு முன்னாடியே முனிவர்கள் இருந்து வாழ்ந்துருக்காங்க.
முனிவர்கள் இருந்து வாழ்ந்துருக்காங்க.
வாழ்ந்துருக்குறாங்க.
ம்.
அம்மாளுக்கிட்ட இந்த வாரத்தில் வேலை பார்த்துருக்கேன் சாமி.
ம்.
நேற்று மாலையோட இந்த வேலையை பார்த்து இந்த கட்டடத்தை இழிஞ்சு போகிறோம் தவறம்.
ம்.
இந்த கொட்டத்தை பாட்டு சாமி பாட்டு அப்புறம் கீழே இறங்கி.
ஆ. ஓ.
இதுதான் பழைய கால சிலையை.
ஆ.
இந்த மாதிரி சிலை வந்து ஓடையில் இருந்த வச்சேன்.
ஆ.
இது சின்னதாக கட்டினேன் 20 வருஷத்துக்கு முன்னாடி.
ம்.
இப்போ அதுக்கு முற்பாடு இதை கட்டி ஒரு தளத்தை போட்டு முடிச்சுட்டு இந்த மாதிரி சிலை பூரா அடியில் போட்டு புதைச்சிருக்கு. பால் மாட்டுக்கு 2 சிலை மாத்திரம் எடுத்து வச்சிருந்து தண்ணி அருவிக்குள்ளேருந்து திருப்பி கண்டெடுத்த சிலையை அது போகிறாங்க.
ஓ.
இந்த வருஷத்தில் இந்த விநாயகர், இந்த குதிரை, அந்த ஆஞ்சநேயர், நாகம்மா, அங்கே முருகன், கருப்புசாமி.
ம்.
கருப்புசாமி மனைவிக்கு ஒரு மனைவி வச்சுருக்கேன், வள்ளியம்மன் சொல்லி மனைவி வச்சுருக்கிறேன்.
கருப்புசாமிக்கு மனைவி. ஓ.
அதில் அத்தனை பேர்த்தையும் இந்த அம்மாவை கேட்டு சயனம் கேட்டு பூ போட்டு கேட்டு தான் செய்கிறேன்.
ம். ஓ.
சாயங்காலம் அதில் விளக்க போட்டு விட்டுருவேன்.
டேய் டேய், கருப்புசாமி சாமிக்கு வைஃப் சிலை வச்சுருக்காங்க. அம்சங்களை என்னென்ன வச்சுருக்கீங்க?
இது அம்மா கன்னிமாரை பற்றி அந்த அம்மா உத்தரவு கொடுத்ததே இவ்வளோ வேலையும் பார்த்துருக்கேன்.
ம். ம்.
இந்த வண்டியில் வந்து தேனி மாவட்டம் அம்மன்கிட்ட வந்து கருமாரியம்மன் கோயில்கிட்ட வந்து அம்மாள்கிட்ட வந்து கொண்டு வந்தேன்.
ம்.
கொண்டு வந்து வண்டியிலேருந்து கொண்டு வந்து அந்த அம்மா ஐயா பேர், அந்த அம்மா பேர் ஒரு பெண் தெய்வம் அதுக்கு அமைச்சு அதுக்கு வந்து வள்ளிக்கிழங்கு, வள்ளிக்கிழங்குன்னா எங்கள் தாத்தா எங்கள் முன்னோர்கள் அந்த வள்ளிக்கிழங்கை பறித்து தான் நாங்கள் காட்டு மலைவாசி மக்கள் நாங்கள் சாப்பிட்ட அழகு.
ம். ம். ஏ அப்படி இங்கே வாங்க. ம்.
அந்தோட பேர் தான் அந்த அம்மாளுக்கு வச்சு வள்ளி அம்மான்னு பேர் வச்சு அவருக்கு மனைவியாக வச்சு சாயம் போட்டு அன்னதானம் போட்டுருந்தாங்க.
ஆ.
அதுக்கு காவல் தெய்வமாக இருக்கிறதுக்கு வைரவன், இதுக்கு வைரவன், இதுக்கு எல்லாருங்கிறதுக்கு முருகன் வந்து அங்கே இருக்கிறார்.
ம்.
அவன் முருகன் வந்து அங்கே இருக்கார்.
உங்கள் முருகன் வச்சுருக்கீங்க. ஆ.
முதல்ல வந்து அந்த வீடு வந்து இங்கே தான் போட்டிருந்தேன்.
ம்.
இடம் பத்தலைங்கிறதுனால அருவாளை மாத்திரம் தான் வச்சு இங்கே சாமி கும்பிட்டுக்கிட்டு இருந்தான்.
ம்.
இப்போ இடம் வசதி பத்தலைங்கிறதுக்காக இது அங்கே பிரித்து போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு வந்து அடுத்தது மக்களுக்கு வந்து எல்லாம் வேண்டுதல் நிறைவேற்றி கொடுத்தேன். அடுத்தது வந்து ஆலயம் கட்டுறதுக்கு தை மாதத்துக்கு மேலே ஏற்பாடு பண்ணி இது போட்டுக்கலாம்ட்டு இருக்கேன் சாமி.
ம்.
இதில் வந்து அன்னதானம் ஆகிக்கிறதுக்கு என்னோடய சொந்த இடத்துல போட்டிருக்கேன்.
ம்.
இது என்னோடய சமைச்சிக்கிறதுங்கண்ணா.
ம்.
மழை நேரம் போட்டு சமைச்சு இங்கே அன்னதானம் போட்டுக்கிறது, சாமி பிரசாதம் பண்ணிக்கிறது. சாமி எல்லாம் போட்டு இந்த நாய் ஒன்று இருக்குது, அது இங்கேயே இருக்குது.
ம்.
சாவல் ஒன்று இருக்குது, சாமி சாவல், கருப்பு சாமி சாவல்.
ம்.
இது பூரா மேய்ஞ்சிட்டு அது வந்துடும் சாமி.
ஆ.
இதுதான் படுக்கைக்கு.
ம்.
இங்கே அன்னதானம் ஆக்கி எல்லா பேத்துக்கு அன்னதானம் போகிறதுக்கு இந்த செட்டு போட்டு இது நனையாத அளவுக்கு மேலே வந்து ஒன்று ஒன்று ஒவ்வொரு ஓட்டை இருக்குது. அதை அடிக்க பேனரை போட்டு வச்சுருக்கேங்க சாமி.
ம்.
இது பூராமே இந்த போட்டு அன்னதானம் ஒரு 1000 பேர்த்துக்கு ஆடி அமாவாசை முடிஞ்சு அன்னதானம் இது பூராமே பார்க்க மாட்டேன், நிறைஞ்சு உட்காந்துருப்பாங்க சாமி.
ம். ம்.
இந்த வயிறு தான் சாமி கூடவே இருக்கும்.
ஆ.
இந்த இப்போ போனார்ல அவர் தோட்டம் மேலே ஒரு வீடு தெரிஞ்சு நின்று பார்த்து உக்கான்.
ஆ.
அவர் இந்த தோட்டத்தில் இருக்குது.
ம்.
இவருக்கு வந்து ரொட்டி பண்ணு இதுதான் கொடுக்கணும்.
ம்.
சோத்து சாத்தி சாப்பிட மாட்டார்.
<laughs> ம்.
அவர் விட்டுட்டு போயிடுவார். இவர் என் கூடயே இங்கே தான் நைட்டில் வந்து படுத்துக்குவார்.
<clears throat> உங்களுக்கு காவல்.
ஆமாம்.
சிறுமலையில முன்னாடியே இருக்கக்கூடிய கன்னிமார் கோயில் கீழே இருக்கக்கூடியதான் இந்த ஃபால்ஸ். இதுக்கு கீழே இன்னும் 2 ஃபால்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அது ரொம்ப டேஞ்சரா இருக்கு, அது வேணாம். இங்க வந்து டீசெண்டாக குளிச்சுட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணிட்டு மன நிம்மதியோட நம்ம திருப்பி வீட்டுக்கு போகலாம். மறக்காம ஹனி பட்ஜெட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.